வணக்கம். வந்தார்கள் வென்றார்கள். எழுதியவர் கார்ட்டூனிஸ்ட் மதன். வாசிப்பது ரேவதி சங்கர். பகுதி பதினாலு. பாபர். இவரை பற்றி படிக்கும்போது ரொம்ப வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. தன்னோட பதினோரு வயசில் ஒரு சிறுவனாக வாழ்க்கையை ஆரம்பித்து தன்னோட நாற்பத்தி எட்டு வயசு வரைக்கும் இவரோட வீரம், விவேகம், தன்னம்பிக்கை, நிதானம், புத்தி கூர்மையுடன் தெய்வீகமும் கைவரப்பெற்ற ஒரு பெரும் மன்னனாக இவர் வாழ்ந்திருக்கிறார். இவரோட வாழ்க்கை வரலாறு மலைப்பாகவும் வியப்பாகவும் இருக்கிறது. இவரை பற்றி நாம் இன்று பார்ப்போம். சோதனை படிக்கட்டுக்கள். மன்னர்னு அலச ஆரம்பிச்சிட்டோன்னா அவரோட பரம்பரையும் நம்ம நல்லா ஆராய்ஞ்சு பார்க்க வேணுன்றது வரலாற்று மரபு. ஐரோப்பாவையும் ஆசியாவையும் கதிகலங்க வச்ச துருக்கிய மன்னர் தைமூரோட பரம்பரையில வந்த உமர் ஷேக் மிர்சான்ற சிற்றரசருக்கும் மங்கோலிய மாவீரர் செங்கிஸ்கானோட நேரடி பரம்பரையில வந்த குத்லுக் நிகார்ன்ற பெண்மணிக்கு பிறந்தவர் தான் நம்மளோட பாபர். ஒரு விதத்துல தைமூரோட முன்னோர்களே கூட மங்கோலியர்கள் தான். செங்கிஸ்கான் காலத்துல இன்றைய ஆப்கானிஸ்தானத்திலும் உஸ்பெகிஸ்தானத்திலும் செட்டில் ஆகி அங்கு வாழ்ந்து வந்த துருக்கிய இனத்தோட பிற்பாடு இவங்க ரெண்டரை கலந்தவங்க. துருக்கியர்கள் நாகரிகத்துல முன்னேறியவங்க. கல்வியறிவு, புத்திசாலித்தனம், ராஜதந்திரம் இதெல்லாம் கைவர பெற்றவங்க. மங்கோலியருங்க யாருக்கும் அஞ்சாத ஆவேசமான போர் வீரருங்க. இந்த ரெண்டு பேரோட ரத்தமும் சரியான விதத்துல கலந்து ஒருவர் உடல்ல ஓடுனா கேட்க வேணுமா? பாபரோட உடல்ல இந்த துடிப்பான வீரமும் விவேகமும் கலந்த இரத்த கலவை ஓடியதால தான் அவரால் சராசரி மனிதர்களால் எண்ணி பார்க்க முடியாத சோதனைகளை எல்லாம் கடந்து பிற்பாடு இந்தியால தீர்க்கமான ஒரு சாம்ராஜ்யத்தை துவக்கி உலக புகழ் பெற முடிஞ்சுது. ஆனா ஒன்றை மட்டும் மாவீரர் பாபராலேயே தடுக்க முடியல. அவர் நிறுவிய சாம்ராஜ்யத்துக்கு மொகலாய சாம்ராஜ்யம்னு பிற்பாடு வரலாறு பெயரிட்டதை. தன்னோட தந்தையோட துருக்கிய பெயரை குறித்து தான் அவர் ரொம்ப பெருமையா நினைச்சுப்பாரு. தாய்மொழி வந்த மங்கோலிய இனத்தை சற்று ரெண்டாம் பட்சமாக தான் கருதினாரு. அப்பெல்லாம் மங்கோலியர்கள்னாலே வெறும் மூர்க்கத்தனமான நாடோடிகள்னு கருதப்பட்டது தான் காரணம். பாரசீக மொழியில மொஹல்னா மங்கோலியான்னு பேரு. பிற்பாடு சரித்திரத்துல பாபரும் அவருடைய வழித்தோன்றர்களும் முகலாயர்கள்னு அழைக்கப்பட போவது பாபருக்கு முன்னமே தெரிஞ்சிருந்தா அவர் ரொம்ப தர்ம சங்கடப்பட்டு போயிருப்பாரு. பாபரோட அப்பாக்கு வருவோம். தைமூரோட சாமர்கண்ட் தலைநகருக்கு கிழக்கே சில நூறு மைல் தொலைவில் உள்ள ஃபெர்கானான்ற ஒரு பிரதேசத்தை ஆண்டு வந்த பாபரோட தந்தை உமர் ஷேக் மிர்சா பற்றி சுவையான தகவல்கள்லாம் இருக்கு. உமர் ஷேக் சற்று குள்ளம், அகலமான மார்பு, பெரிய தொப்பை. அவர் பெருமூச்சு விடுறப்பெல்லாம் அவரோட மேலாடை இணைத்த பொத்தான்கள் பட்டுன்னு அறுந்து விழுறது வழக்கம். அது பற்றியெல்லாம் அவர் கவலைப்பட்டதில்ல. மனிதர் என்ன பரிமாறினாலும் முகம் சுளிக்காம நிறைய சாப்பிடுவார். பெருங்குடியர், படு ஜாலியான நண்பர். ஜமா சேர்ந்துட்டா உமர் ஷேக் விதவிதமாக பாரசீக கவிதைகளை உறக்க அனுபவித்து பாடுவார். கூடவே என்ன பிரயோஜனம், என்னால் ஒரு கவிதை கூட இயற்ற முடியவில்லைன்னு புலம்புவார். அழகான பெண்களை பார்த்தா அவர் முகம் ஏகமாக மலரும், குறும்பான பேச்சுக்கள் வெடிக்கும். ஆனால் குத்து சண்டைன்னு வந்துட்டா உமர் ஷேக்கை எதிர்த்து யாரும் நிற்க முடியாது. அநேகமாக ஒரே ஒரு குத்து தான் விடுறது வழக்கம். எதிராளி மல்லாந்து விழாமல் இருந்ததே கிடையாது. ஒரு நாள் கிபி அதாவது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலில் ஜூன் எட்டாம் தேதி காலையில் மேல் மாடியில் தான் வளர்த்த புறாக்களுக்கு தீனித்துட்டு இருந்தபோது வீரம், பெருந்தன்மை, குறும்பு, ரசிப்பு எல்லாம் ஒரு சேர பெற்ற உமர் ஷேக் மிர்சாவோட கால் தடுக்கியது.
திகைத்து பறந்த புறாக்களுடன் தானும் ஒரு பறந்தை போல கீழே விழுந்த மறுகணம் அவர் உயிர் மேலே பறந்து விட்டது. இவ்வளவு நுணுக்கமா ரசனையோடு உமாஷேக்கு விமரித்து அவருடைய மகன் பாபர் கான். பாபார் நாமா என்ற உலக பிரசித்தி பெற்ற அவருடைய சுயசரிதையில தந்தை மறைஞ்ச உடனே ஃபெர்கானா சிற்றரசின் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பாபருக்கு வயது பதினொன்னு. தைமூர் ஆண்ட பரந்து விரிந்த ராஜ்யம் சிறு சிறு பகுதியாக சிதறி பிரிந்து ஒவ்வொரு பகுதியும் ஒரு சிற்றரசர் ஆண்டுகிட்டு இருந்த காலம் அது. அது எல்லாருமே தைமூரோட பங்காளிங்க தான். நாம ஒரு நாள் தைமூர் ஆவோம்னு எல்லாரும் கனவு கண்டுட்டு இருந்தாங்க. உமர் ஷேக் இருந்து அவரோட பதினோரு வயது சிறுவன் ஆட்சிக்கு வந்துட்டான்னு கேள்விப்பட்ட உடனே அவரோட மாமன்கள்லாம் ஒரு படையோட வந்து ஃபெர்கானாவை கைப்பற்ற முனைஞ்சாங்க. ஆட்சி பொறுப்பை ஏற்ற சில மாதங்களே தன் கம்பீரத்தாலையும் கண்ணியத்தாலையும் மக்கள் மனதை கவர்ந்திருந்தார் பாபர். எல்லைக்குள்ள படை நுழைஞ்ச உடனே அவருக்கு பயமோ பதற்றமோலாம் இல்லை. எல்லாரையும் கூட்டி வச்சுட்டு நாம் யாரும் ஓடக்கூடாது, எதிரிகளோட போர் புரிந்து அவங்களெல்லாம் நம்ம தடுத்து நிறுத்தி ஆகணும்னு கண்டிப்புடன் இந்த சிறுவன் முழங்கியது குறித்து எல்லோருமே பெருமைப்பட்டாங்க. பாபரோட தலைமையில படை வீரர்களும் மக்களும் ஒன்று திரண்டு கா திரண்டு காட்டிய துடிப்பான எதிர்ப்பை கண்டு எதிரிகள் பின்வாங்கி ஓடிட்டாங்க. இதோடு நிறுத்திக்கல பாபர். எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு நம்ம ஃபெர்கானாலே இருந்தோன்னா இந்த ஃபெர்கானாவும் நாளைக்கு இல்லாமல் போயிடும். எனவே நம்ம சாமர்கண்ட் நகரை கைப்பற்றி நம் பலத்தையும் செல்வாக்கையும் காமிப்போம். இதற்கான ஏற்பாடுகளை எல்லாரும் செய்யுங்க அப்படின்னு சொன்னார். அந்த நேரம் பார்த்து சாமர்கண்ட்லேயும் அரசர் காலமானதால ஒரே குழப்பமா இருந்தது. சாமர்கண்ட் கோட்டை வாயில நெருங்கிய பாபரோட கண்களில் வியப்பு. ஏன்னா ஏற்கனவே அங்கே ரெண்டு படைகள் கோட்டை கதவை முட்டிக்கிட்டு நின்றுட்டு இருந்தது. பாபரை போலவே அண்டை பிரதேசங்களை ஆண்டு வந்த இரண்டு இளவரசர்கள் தலைமையில அவங்கள ஒருத்தர் வந்திருந்தது அந்த ஊர்ல வசித்து வந்த தன் காதலியை தூக்கிட்டு போறதுக்காக என்பதை விசாரித்து தெரிந்து கொண்ட பாபர் உடனே தன் படையும் அந்த இளவரசருக்கு அனுப்பி உதவினார். இதனால விரைவா காதலர்கள் இணைந்தனர். பதிலுக்கு அந்த காதல் இளவரசரோட படை பாபர் படையோட கூட்டணி அமைச்சுது. இதுக்குள்ள குளிர்கால பனிப்புயல் சாமர்கண்ட் நகரை தாக்கவே தாக்குதலை நிறுத்திட்டு ஃபெர்கானா திரும்பினார் பாபர். சில மாதங்கள்ல மறுபடி ஒரு படையோட சாமர்கண்ட் நகரை சென்றடைந்த பாபர் ஏழு மாத முற்றுகைக்கு பிறகு அந்த நகரை தன் பதினாலு வயதில் கைப்பற்றினார். சாமர்கண்ட் நகர் அரியணையில் அமர்ந்த கையோட மறக்காம தைமூரோட கல்லறைக்கு கிளம்பி போயிட்டு மலர் வளையம் வச்சு மரியாதை செலுத்தினாரு பாபர். இதையடுத்து ஆர்வத்தோடு அவர் நுழைஞ்சு பல மணி நேரம் செலவிட்டது அங்கிருந்த நூல் நிலையங்கள்ல. மாலை நேரத்துல சாமர்கண்டோட புகழ்பெற்ற விஸ்தாரமான தோட்டங்கள்ல வாக்கிங். ஆனா விதி பாபரை நிம்மதியா இருக்க விடல. சாமர்கண்ட் நகரம் மூணே மாசம்தான் பாபர் கைவசம் இருந்துச்சு. கடுமையான குளிர்காலத்தை தொடர்ந்து ஊரில் பஞ்சம் ஏற்பட்டது. இதன் காரணமாக இந்த இளைஞரோட இருக்கிறதுல நமக்கு எந்த விதமான பலனும் இல்லை அப்படின்னு நினைச்சு பல படைத்தளபதிகளும் வீரர்களும் பாபரை கைவிட்டுட்டு வெளியேறினாங்க. மிகவும் விசுவாசமானவர்கள் என்று நான் நினைத்திருந்தவர்கள் கூட ஓடிவிட்டது தான் என் நெஞ்சை தைத்தது என்று சுயசரிதையில் குறிப்பிடுகிறார் பாபர். சாமர்கண்ட் நகர்ல பாபர் தங்கியிருந்த இந்த தருணத்துல ஃபெர்கானாவில் உள்ள சில பிரபுக்கள் பாபர் பதினாலு வயசு சிறுவனா நமக்கு அடங்கி ஒடுங்கிலாம் இருக்க மாட்டாருன்னு தோணல. எனவே நமக்கு ஏற்றாற் போல ஒரு சாதுவான ஒரு இளைய சகோதரரை ஒருவரை பட்டத்துல அமர்த்த திட்டம் போட்டாங்க எல்லாரும் சேர்ந்து.
அவருக்கு வயது பன்னெண்டு. இந்த தகவல் வந்து சேர கைவசம் இருந்த படை வீரர்களை திரட்டிட்டு சாமர்கண்ட்லேருந்து ஃபெர்கானா கிளம்பினார் பாபர். அங்கே போய் சேர்றதுக்குள்ள அவரோட தம்பிக்கு பட்டம் சூட்டி ஒரு புதிய படையோட பிரபுக்கள் பாபரை எதிர்த்து நின்னாங்க. சரிதான், திரும்பவும் திரும்பலான்னு பார்த்தாக்கா சாமர்கண்ட் நகரம் பறி போயிடுச்சு. இப்படி சாமர்கண்ட் ஃபெர்கானா ரெண்டையும் ஏக காலத்துல இழந்து நட்ட நடுவுல நின்னாரு பாபர். சில நூறு பேரை கொண்ட தன் சிறு படையோட பாலைவனத்துக்கு நடுவுல குஜண்ட் அப்படின்ற இடத்துல சிறு மண்கோட்டைக்குள்ள புகுந்துக்கிட்டு குளிர்ல நடுங்கியவாறு பாபர் சில மாதங்கள் கழிக்க வேண்டியதாச்சு. எத்தனையோ சோதனைகளை சந்தித்து கொண்டிருக்கும் ஒரு பதினாலு வயது சிறுவனை ஆண்டவன் இப்படி தொடர்ந்து சோதிக்க வேண்டுமா என்ற எண்ணம் தோன்றியவுடன் என் நெஞ்சம் அடைத்து கொண்டது. மெல்ல நண்பர்களை விட்டு விலகி ஒரு மூலைக்கு சென்று விம்மி விம்மி அழுதேன் என்று பாபரே குறிப்பிடுகிறார். பாலைவனத்துல பரிதாபமா சிக்கிக்கொண்ட பாபருக்கும் மற்றவர்களுக்கும் சாப்பாட்டுக்கே பிரச்சனை வந்தது. உடனே அங்கிருந்த வீரர்களோட இரவில் கிளம்பி பக்கத்துல இருந்த கிராமங்களுக்கு போயிட்டு கொரில்லா தாக்குதல் நடத்தி உணவு பண்டங்களை கைப்பற்றி கொண்டு வர வேண்டியதா ஆயிற்று. சில மாதங்கள்ல மேலும் இளம் வீரர்களை சேர்த்துட்டு ஒரு படையோட சென்று மறுபடியும் ஃபெர்கானாவை கைப்பற்றினார் பாபர். உடனே தன் சகோதரர் தலையை அவர் சீவி இருக்கலாம். மாறா, நம்ம இருவரும் ஃபெர்கானாவை பிரிச்சுட்டு ஆளுவோம், உன் படையை எனக்கு தந்து உதவு, நான் சாமர்கண்டை கைப்பற்றுறேன், ஃபெர்கானா உனக்கு, சாமர்கண்ட் எனக்கு என்று ஒப்பந்தம் போட்டார் பாபர். ஓராண்டு ஃபெர்கானாவில் சற்று நிம்மதியான வாழ்க்கை. அப்பதான் பதினாறு வயசுல அவருக்கு முதல் திருமணம் நடந்தது. உறவுக்கார பெண். எத்தனையோ லட்சியங்கள், ஏதேதோ கனவுகள். இல்லற வாழ்க்கையில எனக்கு நாட்டம் இல்லை. என் மனைவி மீது எனக்கு விருப்பமும் வரல. அதுக்காக அவள் மீது நான் வெறுப்பா இருந்தேன்லாம் அர்த்தம் இல்லை. தவிர இந்த விஷயத்துல எனக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவமும் இருந்தது. என்னோட அம்மா கடிந்து கொண்டதால நான் அவகிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். சில ஆண்டுகள்ல வெறுத்து போன திருமதி பாபர் விட்டால் போதும்னு கணவரை பிரிந்து சென்று விட்டதாக வரலாற்று குறிப்புகள் தெரிவிக்கிறது. கிபி ஆயிரத்தி ஐநூறு ஓரளவு வசதியா படை சேர்ந்தவுடன் சாமர்கண்டுக்கு கிளம்ப பாபர் தயாரான பொழுது விதி மறுபடியும் விளையாடியது. தைமூர் பரம்பரையில் வந்த ஷைபானிகான் என்னும் மூர்க்கமும் போர்த்திறனும் கொண்ட ஒரு நாடோடி மன்னர் முந்திக்கிட்டு சாமர்கண்ட் கோட்டையை கைப்பற்றியிருந்தான். உஸ்பெக் நாட்டை சேர்ந்த ஷைபானிகானின் குதிரைப்படை திறமை வாய்ந்தது, வேகமும் கொண்டது. ஃபெர்கானா தளபதிகள்லாம் போதும், நம்ம பொறுமையா போகலாம் அப்படின்னு சொன்னா சொல்லி பார்த்தாங்க. ஆனா பாபரோ இல்லை இல்லை, அந்த மக்கள்லாம் என் மீது ஆதரவா இருக்காங்க, இந்த முரட்டு மன்னனெல்லாம் அவங்க நிச்சயம் மனதளவில் ஏற்க மாட்டாங்க, எனவே நம்ம கிளம்பி போலான்னு சொல்லிட்டு குதிரைப்படையோட கிளம்பி போறாரு. அப்போ இரவு பன்னெண்டு மணி சுமாருக்கு பாபர் படை சாமர்கண்ட் நகரம் சென்று அடைஞ்சுது. தைமூர் ஸ்டைலில் கோட்டைக்கு வெளியே ஒரு பெரிய பூங்காவில் எந்த ஆபத்தையும் எதிர்கொள்ளாமல் ஷைபானிகான் ஓய்வெடுத்து கொண்டிருக்க சத்தம் போடாம பாபரோட படை வீரர்கள் ஐம்பது பேர் கோட்டை சுவரில் ஏணிகளை போட்டு உள்ள குதிச்சு கதவை திறந்து விட பாபரோட படை சந்தடி செய்யாம உள்ளே புகுந்து கொண்டு கோட்டை கதவை மூடிக்கொண்டு விட்டது. இந்த இரவு நேர சலசலப்பை கேட்ட சில கடைக்காரர்கள் தூக்கம் கலைந்து எழுந்து பார்த்தாங்க. சில வீடுகள் ஜன்னல் வழியா வெளியே பார்த்தாங்க. படை தலைமையில பாபரை பார்த்ததும் அவங்க எல்லாருக்கும் ஒரே மகிழ்ச்சி. குரல் எழுப்பாம உற்சாகத்துடன் எல்லாரும் சைகையாலேயே கையாட்டினாங்க.
அதிகாலையில கோட்டை மையத்துல இருந்த மாளிகை மீது கொடியேற்றி பாபர் ஊர் மக்கள் முன்னாடி காட்சியளித்தாரு. பாபரோட திட்டப்படி அவருடைய படை வீரர்கள் கூட்டத்துக்குள்ள புகுந்து பாபர் வாழ்க பாபர் வாழ்கன்னு கத்துனாங்க. இதெல்லாம் ஷைபர் கான் காதலோட விழுந்தது. கான் கேட்ட வெற்றி முழக்கம் அவரை சஞ்சலப்படுத்தியது. ஊரே திரண்டு வெளியே வந்து தங்கள் மீது பாயப்போகிறதோ என்று கற்பனை செய்து கொண்ட ஷைபானி கான் படை நகரை விட்டு வெளியேறுச்சு. ஆனா ஷைபானி கான் லேசுப்பட்டவன் இல்லை. திரும்பவும் ஒரு பெரும் படையோட சில மாதங்கள்ல திரும்பி சுற்றி வளைத்து சாமர்கட்டை முற்றுகையிட்டான். போரில் இறங்குவான்னு பாபர் கணக்கு போட்டார். ஆனா அவன் போரில் இறங்கல. வலுவான நெருக்கமான முற்றுகையில இறங்கினான் ஷைபானி கான். சில மாதங்கள்ல கோட்டைக்குள்ள உணவு பண்டங்கள் தீர்ந்துவிட பாபரும் மற்றவர்களும் சாப்பாட்டுக்கே வழி இல்லாம கழுதைகளை கொன்று அதன் இறைச்சியை சுட்டு சாப்பிட வேண்டிய அவலமான நிலை ஏற்பட்டது. பழையபடி நம்பிக்கை இழந்த சில படத்தலைவர்களும் பொறுமை இழந்த வீரர்களும் சிறு சிறு கூட்டமா இரவுல கோட்டையிலிருந்து வெளியே குதித்து ஓடிவிட ஷைபானி கானிடம் பாபர் வெள்ளக்கொடி காட்டி சமரசம் பெற வேண்டியதாயிற்று. அந்த சமாதான ஒப்பந்த அடிப்படையில தன் சகோதரி கான் சாதாவை ஷைபானி கானுக்கு வேண்டா விருப்பா பாபர் திருமணம் செய்து வைக்க வேண்டியிருந்தது. மறுநாள் இரவு பாபரும் அவர் தாயும் நெருங்கிய சகாக்களும் சந்தடி செய்யாம கோட்டையை விட்டு தப்பி வெளியேறினாங்க. இப்ப பாபரிடம் மிச்சம் இருந்தது எதுவும் இல்லை, மன உறுதியை தவிர. நாளை இந்தியாவை நோக்கி பாபர். நன்றி, வணக்கம்.